அண்ணா திருமாவர்களுக்கு என்னோட வணக்கம் அன்பான வணக்கம் வன்னியரசு அவர்களுக்கு என்னோட ஸ்பெஷல் வணக்கம் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு என்ன இந்த அழைத்ததுக்கு ஒரு பெரிய வணக்கம் கட்சியோடு உறுப்பினர்கள் தொண்டர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம் ஆக்சுவலி நம்ம எங்க எல்லாரும் அவ்வளோ அழகா தமிழ்ல அவ்வளோ இனிமையான தமிழ்ல தூய தமிழ்ல பேசினார்கள் எனக்கு அப்படி பேச தெரியாது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசுறேன் ஆனா உண்மையா பேசுறேன் நம்ம மீட் பண்றோம் அவர் மேல மரியாதையும் அன்பும் நமக்கு எப்ப வரும் ஒரு அவர் படித்தவரா இருந்தா அறிவாளியா இருந்தா நிச்சயமா மரியாதை வரும் அதை தாண்டி ஒரு அன்பு வராது நமக்கு ஒரு பதவி பணம் இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் மேல நமக்கு மரியாதை வரணும்னா இந்த பக்கம் ஒரு பெண்ணா இருந்து அந்த பக்கம் ஒரு ஆணா இருந்தா எப்போ அந்த மரியாதை வரும்னு நான் நினைக்கிறேன்னா அந்த ஆண் அந்த ஜென்டில்மேன் அந்த பெண்ணை ஒரு சகோதரியா இல்லை ஒரு ஒரு தோழியா இல்லைன்னா ஒரு தாயா பார்த்து அந்த மரியாதை பேசும்போதுதான் அந்த மனிதர் மேல நமக்கு மரியாதை வரும் அப்படி ஒரே மரியாதையும் அன்பையும் பெற்ற அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாய்ப்புகள் நான் பல தடவை சொல்லியிருக்கேன் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன் என்னோட அந்நாட்டை நான் பார்த்த பல விஷயங்கள் நான் அண்ணா அவர்கள்ட பார்க்குறேன் ஸோ அதனால இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஒரு இமோஷன் இது அதை எப்படி நான் டிஸ்கிரைப் பண்ணுறதுன்னு எனக்கு சொல்ல தெரியாது பட் இந்த விழால நான் கலந்துக்கிறது ஏன் முக்கியம் நினச்சேன்னா என்ன மாதிரி மூச்சுக்கு மூச்சு ஸ்ரீராமஜெயம் சொல்லுற பல பேர் நான் உள்பட பல பேர் வந்து அண்ணா திரும்மா அவர்களையும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உடன் பிறப்பா தொப்புள் கொடி உறவா நான் நினைக்கிறோம்னு சொல்லறதுக்காக அதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கறக்கா பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அதுல எந்த மாற்றமும் இல்லை கருத்துக்கள் ஒரு ஒருவர்கிட்ட நம்ம பேசும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம ஒரு நம்பிக்கையிலேயே வாழ்ந்துருக்கோம் ஸோ அந்த விஷயங்களெல்லாம் நமக்கு தெரியாது நம்ம அந்த அளவுக்கு ஆராய்ச்சியும் பண்ணலை நம்ம அந்த பக்கத்துல இருந்து அதை அனுபவிச்சது இல்லை அதனால நம்ம ஒரு விஷயம் சொல்ல முடியாது எப்போ வந்து திருமா அண்ணா அவர்கள்ட்ட அண்ணான்னு கூப்பிட்டோம் அப்பவே நான் வந்து உங்களுக்கு அனைவரையும் ஒவ்வொருத்தரும் என்னோட உடன்பரப்பா நான் நினைக்கிறேன்னு நான் சொல்லணும் இந்த மாதிரி எக்ரெஷன்ஸ் இந்த மாதிரியான அசோசியேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறதுனால அண்ணா நான் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஸோ நான் ரொம்ப அவங்க டைமை வேஸ்ட் பண்ணலை மறுபடியும் அண்ணாக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அச்சமின்றி தலை நிமிர்ந்து அறிவுபூர்வமாக இளைஞர்களை வழிகாட்டுற ஒரு தலைவனாக

எனக்கு உ மாத சமுதாயத்தை உருவாக்குற பணில நீங்க இறங்கியிருக்கீங்க